இங்க ஒரு பொண்ணு பேய் வீடு அப்படிங்கிற டிவி ஷோல பேசிட்டு இருக்கா. அப்போ ஆடியன்ஸ் கூட்டத்துல ஜாம்பி மாதிரி ஒரு உருவம் இவ கண்ணுக்கு தெரியுது. அதை பார்த்து பயந்துட்டு ஷோவை பாதியிலே கட் பண்ணிட்டு பாத்ரூம்க்கு ஓடிடுறா. அங்க ஒரு ஆத்மா தலையில கத்தி சொருகி இருக்கிற மாதிரி இவ கண்ணுக்கு தெரியுது. அப்ப திடீர்னு ஷோவோட டைரக்டர் அங்க வந்துடுறான். இவன் வந்ததும் அந்த உருவம் மறைஞ்சிருது. இந்த பொண்ணு கண்ணுக்கு ஆத்மா தெரியாம இருக்க ஒரு டேப்லெட் வச்சிருக்கா. அந்த டைரக்டர் பார்த்துட்டு உன்னோட சக்திகளை இந்த டேப்லெட் வச்சு கட்டுப்படுத்துறது எனக்கு பிடிக்கலன்னு அதை எடுத்து குப்பையில போட்டுறான். ஆனா அந்த பொண்ணு சோகமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு கொடுன்னு சொல்லி கேக்குறா. அவனும் சரி இதான் கடைசின்னு டஸ்ட்பின்ல போட்ட டேப்லெட் எடுத்து அந்த பொண்ணு வாயில ஒண்ணு இவன் ஒண்ணு போட்டுக்கிறான். அப்போ திடீர்னு அவ போனுக்கு அவங்க அம்மா அவங்க அப்பா பத்தி ஒரு விஷயம் சொல்லணும்னு மெசேஜ் பண்றாங்க. உடனே அங்கிருந்து கிளம்பி அவங்க அம்மாவை பாக்குறதுக்கு போறான். அங்க போனா அவங்க அம்மா சோகமா உங்க அப்பா நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படின்னு அழுகுறாங்க. அதுக்கு இவ இந்த வயசுல எதுக்கு அப்பா உங்களை டைவர்ஸ் பண்றாரு அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவங்க அம்மா டைவர்ஸ் எல்லாம் இல்ல, ஒரேடியா நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு அழுகுறாங்க. அதுக்கு இவ ஐயோ என்னாச்சு எப்படி இறந்தாங்கன்னு கேக்குறா. அப்பா பிளைட்ல போயிட்டு இருக்கும்போது பிளான் கிராஷ் ஆகி கடல்ல விழுந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஐயோ அப்பாக்கு இப்படி ஆயிருச்சு, கடல்ல போய் விழுந்தா சாகணும் அப்படின்னு சோகமாயிடுறா. ஆனா அவங்க அம்மா அப்பா கடல்ல விழுந்துலாம் சாகல அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் அதிர்ச்சியானவ என்னமா சொல்றீங்க, அப்ப என்னதான் ஆச்சு, அப்பா எப்படி இறந்தாங்க அப்படின்னு கேக்குறா. அதுக்கு இவங்க அம்மா அப்பா கடல்ல விழுந்துலாம் தப்பிச்சிட்டாரு, ஆனா கடலுக்குள்ள இருந்த சுறா மீன் அவரை முழுங்கிருச்சுன்னு சொல்றாங்க.